என்னதான் பெரிய பெரிய மாஸ் ஹீரோக்கள், பிரம்மாண்ட இயக்குநர்கள், பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் படம் எடுத்து எங்கள் படம் தான் மிகப்பெரிய வசூல் தெரியுமா அப்படின்னு ஒரு பக்கம் சீன் போடுவாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சத்தம் இல்லாமல் ஒரு நல்ல படம் ரிலீஸ் ஆகி வேற லெவலில் மக்கள் மனசை கவர்ந்து வசூல்லையும் சக்க போர்டு போடும். இதற்கு பதினாறு வயது காலத்திலிருந்து ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் சொல்லிட்டே போகலாம். இதோ இப்போ ரிலீஸ் ஆன டூரிஸ்ட் ஃபேமிலி வரைக்கும். ஆனால் இதே மாதிரி தான் போன வருஷம் ஒரு படம் சைலண்டாக வந்து பெரிய சம்பவம் பண்ணுச்சு. என்ன படம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம லப்பர் பந்து அப்படிங்கிற படம் தான். தமிழரசன் பச்சை முத்து அப்படிங்கிற ஒரு அறிமுக இயக்குனரோட இயக்கத்தில் நம்ம அட்டகத்தி தினேஷும் ஹரிஷ் கல்யாணும் சேர்ந்து நடிச்சிருந்த படம். இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் பெருசாக டாக் கிடையாது. ஆனால் ரிலீஸ் ஆகி படம் சூப்பராக வேற லெவலில் இருக்கு மாமு அப்படின்னு அந்த மவுத் டாக் மூலம் பார்த்தீங்கன்னா படம் வேற லெவல் சக்ஸஸ் ஆயிடுச்சு. மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். சுவாசிகா அப்படிங்கிற ஒரு அருமையான திறமையான நடிகை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சிருக்காங்க. ஸோ இப்போ அதே சுவாசிகா கிட்ட ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அதாவது இந்தியாவிலேயே மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அவர் வந்து மனம் நெகிழ்ந்து போய் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா அது நம்ம சூப்பர் ஸ்டார் ஷாருக்கான். அவர் இந்த லப்பர் பந்து படத்தை பார்த்து மிரண்டே போயிட்டாராம். ஸோ சுவாசிகா கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் நிச்சயமாக லப்பர் பந்து படத்தை வந்து ரீமேக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதைத்தான் சுவாசிகா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஷாருக்கான் தன்னுடைய ரெட் சில்லி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் மூலம் ரீமேக் பண்ணி வேற ஆர்டிஸ்டெல்லாம் வச்சு அவர் வந்து தயாரிக்க மட்டும் செய்கிறாரா, இல்லை நம்ம கெத்து தினேஷ் கேரக்டரில் ஷாருக்கானை நடித்து அசத்த போகிறாரா அப்படின்னு தான் தெரியல. ஏன்னா அந்த கேரக்டர் ஷாருக்கானுக்கும் உகந்தும். ஏன்னா வயசான கேரக்டராகவும் பண்ணுவார். இப்போ நினச்சா அந்த ஃப்ளாஷ்பேக் சின்ன சின்ன கிளச் கட்ஸ் வரும் பார்த்தீங்களா, அதுலேயும் நடிக்க வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ண போறாருன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ ஷாருக்கான் ஒரு தமிழ் படம் லப்பர் பந்து பார்த்து மிரண்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய உள்ள பெருமை தான் நம்ம தமிழ் சினிமாவுக்கு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லப்பர் பந்து ஷாருக்கானுக்கு பொருத்தமான படமாக இருக்குமா, இல்லை அவர் தயாரித்தா மட்டும் போதும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.